ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி, மதுபன், 19/7/1971 அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியம், சிம்பிள் ஆகுங்கள், சேம்பிள் ஆகுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, இன்று இங்கே கூடியிருக்கும் சபையை எந்த விதமான சபை என்று சொல்லலாம்? செய்யும் காரியத்தினுடைய அனுசாரம் இந்த சபையினுடைய பெயர் என்னவென்று சொல்லலாம்? காரியத்தின் ஆதாரத்தில் பெயரை சொல்லுங்க. ஒவ்வொருவரும் பெயர் சொல்கிறாங்க. என்னென்ன பெயர் சொன்னீங்களோ அதை நடைமுறையில் தன்னுடைய கடமை அப்படின்னு புரிந்து சொன்னீங்களா? நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா பின்பு என்னவாகிவிட்டீர்கள்? உண்மையான மற்றும் நிரூபணம் கொடுக்கும் மூர்த்தியாக ஆகிவிட்டீர்கள். ஒருவேளை பயிற்சியில் இருக்கீங்க அப்படின்னா நிரூபணம் கொடுக்கும் மூர்த்தி அப்படின்னு சொல்ல முடியாது. நடைமுறையில் இருக்குது அப்படின்னா உண்மையான மற்றும் நிரூபணம் கொடுக்கும் மூர்த்தி இரண்டுமே இருக்குது. இந்த குரூப் சிம்பிள் மற்றும் சேம்பிள் ஆனது, அதாவது சாதாரணம் மற்றும் உதாரணமானது. சிம்பிளாகி சாம்பிளை காண்பிப்பவங்க. சிம்பிள் அப்படின்னா ஏதோ அணியும் ஆடை ஆகியவற்றில் இல்லை, ஆனால் அனைத்து விஷயங்களில் எளிமையாக முன் உதாரணமாக ஆகக்கூடியவங்க. எப்படி ஏதாவது சிம்பிளான பொருள் ஒருவேளை சுத்தமாக இருக்குது அப்படின்னா தன் பக்கம் கவர்ச்சி செய். இதே மாதிரி மனதில் எழக்கூடிய எண்ணம் சம்பந்தத்தில், விவகாரத்தில் மற்றும் வாழும் முறையிலும் அப்படி அனைத்திலும் எளிமையாக மற்றும் சுத்தமாக இருக்கிறவங்க முன் உதாரணமாகி தன் பக்கம் கவர்ச்சி செய்கிறாங்க. ஒருவேளை எண்ணத்தில் மற்றும் சம்பந்தத்தில் சிம்பிளாக இல்லை அப்படின்னா மாறாக என்ன ஆகும்? சிம்பிள்னா சாதாரணமான நிலை. சாதாரண நிலையில் மகான் தன்மை இருக்கட்டும். எப்படி தந்தை சாக்கார உலகத்தில் சிம்பிளாக இருந்தும் உங்கள் அனைவருடைய எதிரில் முன் உதாரணமாக ஆனார் இல்லையா? மிக சாதாரண நிலைதான் அதிக மகா நிலையை வெளிப்படுத்தும். ஆகவே சாதாரண நிலை, அதாவது சிம்பிள் இல்லை அப்படின்னா ப்ராப்ளம் ஆகிடுது. எண்ணங்களிலும் ப்ராப்ளத்தில் இருக்காங்க, வாழும் முறையிலும் சிம்பிள் இல்லாத காரணத்தினால மற்றவர்களுக்கும் மற்றும் தனக்காகவும் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுறாங்க. அப்படின்னா ப்ராப்ளம் ஆக வேண்டுமா அல்லது சிம்பிள் ஆக வேண்டுமா?
ப்ராப்ளம் உள்ளவங்க சிம்பிளாக முடியாது. ஆகவே மனதிலும் கூட சிம்பிளாக இருங்க. ஒருவேளை மனதில் கூட ஏதாவது குழப்பம் இருக்குது, அதாவது ப்ராப்ளம் இருக்குதுன்னா அவரை சிம்பிள் என்று சொல்வோமா என்ன? எப்படி காந்தியையும் சிம்பிளானவர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சிம்பிளாகி ஒரு உதாரணமாக காண்பித்தார் இல்லையா? அவருடைய சிம்பிளான நடவடிக்கைகளே மகா நிலையின் அடையாளமாக இருந்தன. அது எல்லைக்குட்பட்ட செயலாக ஆயிடுச்சு. ஆனால் இங்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையினுடைய குழந்தைகளாக ஆகி எல்லைக்கு அப்பாற்பட்ட செயல் செய்யணும். நீங்களும் உலகத்துக்கே பொறுப்பாளர்களாக இருக்கிறீங்க இல்லையா? எப்படி உலகம் எல்லைக்கு அப்பாற்பட்டதோ, தந்தை எல்லைக்கு அப்பாற்பட்டவரோ, அதே போல என்ன காரியம் செஞ்சாலும் அது எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில நிலைத்திருந்து செய்யணும். அந்த செயல்தான் தன் பக்கம் கவர்ந்திழுக்கும். அப்படி கவரும் மூர்த்தியாக ஆவதற்காக என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது? சிம்பிளாக வேண்டியதாக இருக்கும். இங்கு தெய்வீக உறவில் கூட யாராவது சிம்பிளாக ஆகலை, ப்ராப்ளமாக ஆகிடுறாங்க அப்படின்னா விளைவு என்னவாக ஆகும்? அன்பு மற்றும் சகயோகத்திலிருந்து வஞ்சிக்கப்பட்டவர்களாக ஆகிடுறாங்க. யார் சாதாரணமாக மற்றும் சிம்பிளாக இருக்கிறாங்களோ அவர் பக்கம் விரும்பாவிட்டாலும் அனைவருக்கும் அன்பு மற்றும் சகயோகம் கொடுக்கும் சுப பாவனை இருக்கும். அப்படி அனைவருடைய அன்புக்குரியவர் மற்றும் அனைவரிடமிருந்து சகயோகம் பெறுவதற்காக மற்றும் அனைவரினுடைய சகயோகியாக ஆவதற்காக சிம்பிளாக ஆவது மிக அவசியம். ஏதாவது பிரச்சனை இல்லையே, சுயம் பிரச்சனை ஆனவர்களாக ஆகவில்லையே. லௌகிக குடும்பத்திலும் மற்றும் விவகாரத்திலும் மற்றும் தெய்வீக குடும்பத்திலும் ஒரு பொழுதும் தன்னுள் பிரச்சனையை வெளிக்கொணராதீங்க மற்றும் யாருக்காகவும் ப்ராப்ளமாக ஆகாதீங்க. ஒருவேளை பிரச்சனையாக ஆகுறீங்க அப்படின்னா சேவையை வாங்குறவங்க ஆகிடுவீங்க. நீங்களும் ஈஸ்வரிய சேவாதாரிகள். அப்படி சேவாதாரி அப்படின்னா சேவை செய்பவரே அன்றி சேவை வாங்குவோர் அல்ல. ஒருவேளை சேவை வாங்குவோராக ஆகுறீங்க அப்படின்னா பெயருக்கு ஏற்றபடி காரியம் நடக்கவில்லை இல்லையா? இறைவனின் உதவியாளர்கள் சேவை வாங்குவது கிடையாது, கொடுக்கிறவங்க. ஏன்னா வள்ளலின் குழந்தைகள் இல்லையா? எப்படி தந்தை ஏதாவது ஏற்றுக்கொள்வாரா என்ன? அவரோ வள்ளல் இல்லையா?
ஒருவேளை ப்ராப்ளம் ஆவதின் காரணமாக சேவையை மற்றவர்களிடமிருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா வள்ளலின் குழந்தைகளாக ஆனீங்களா? ஒருவேளை எந்த விதமான அதிகப்படியான சேவையை வாங்குறீங்க என்றால் நான் வள்ளல் மற்றும் வரமளிக்கும் வள்ளலின் குழந்தை என்ற போதை ஒரு பொழுதும் இருக்காது. அப்படியானால் இது இல்லற மார்க்கத்து குரூப்பா அல்லது துறவற மார்க்கத்தை சேர்ந்தவர்களா? லௌகிக இல்லறமும் முடிஞ்சிருச்சு இல்லையா? லௌகிக இல்லறத்தையும் ஈஸ்வரிய இல்லறத்தில் மாற்றம் செய்தீர்களா? எதுவரை மாற்றம் செய்யவில்லையோ அதுவரை அலௌகிக நிலையில் ஒரே சீராக இருக்க முடியாது. எனவேதான் தன்னுடைய பெயர், உருவம், குணம் மற்றும் காரியத்தை எப்பொழுதும் நினைவு வைத்து குடும்பத்தில் இருங்க என்று சொல்லியிருந்தோம். அதன் மூலம் லௌகிக இல்லறமும் மாறிவிடட்டும். எப்பொழுதும் தன்னை சேவாதாரி என்று புரிந்து கொள்வதனால கௌரவம் இருக்காது. சேவாதாரி எப்பொழுதும் பணிவானவராக இருப்பாங்க. தன்னுடைய வீட்டையும் வீடு என்று நினைக்காமல் சேவை நிலையம் என்று புரிந்து கொள்வாங்க. மற்றும் சேவாதாரியினுடைய முக்கிய குணம் தியாகமாகும். ஒருவேளை தியாகம் இல்லை அப்படின்னா சேவையும் ஏற்பட முடியாது. தியாகத்தின் மூலம் தபஸ்வி மூர்த்தியாக ஆகிறீங்க. எப்பொழுதும் சேவையில் இருப்பதுதான் சேவாதாரியின் கடமை. மனதால செய்யும் சேவையானாலும், வாய்மொழி சேவையானாலும், உடல் மூலம் செய்யும் சேவையானாலும் சேவாதாரி என்றால் நிரந்தரமாக சேவையில் ஈடுபட்டிருக்கிறவங்க. அவங்க ஒரு பொழுதும் சேவையிலிருந்து தன்னை விலகியவராக நினைக்க மாட்டாங்க. நிரந்தரமாக சேவையினுடைய கவனம் தான் இருக்கும். இதை தான் சேவாதாரி அப்படின்னு சொல்கிறது. எனவே தன்னை சேவாதாரி அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க மற்றும் சேவை நிலையம் என்று புரிந்திருங்க. தியாக உள்ளுணர்வு உடையவராகி தபஸ்வி மூர்த்தியாகி இருங்க. நிரந்தரமாக புத்தியினுடைய ஈடுபாடு சேவைக்காகவே இருக்குது அப்படின்னா பின்பு லௌகிக இல்லறம் மாறி ஈஸ்வரிய இல்லறமாக ஆகிவிடாதா? அப்படி இந்த குரூப் புதுமையாக என்ன காண்பிக்கும்? வேறு எந்த குரூப்பும் காண்பிக்காததாக இருக்கட்டும். ஏதாவது புதுமையை அவசியம் கொண்டு வரணும். பிரத்யேகமாக வட்டிக்காக வரீங்க அப்படின்னா தன்னுள்ள மாற்றம் அவசியம் ஏற்படணும். பார்க்க போனால் பிராமணனாக இருந்து கொண்டு தான் இருக்கீங்க. ஆனால் இப்பொழுது முக்கியமாக தனக்குள்ள விசேஷத்தை கொண்டு வந்து தன்னுடைய பெயரை விசேஷ ஆத்மாக்களில் சேர்த்து விட்டு செல்லணும். பாப்தாதாவிடம் எத்தனை விதமான பட்டியல் இருக்கு என்று தெரியுமா? உங்களுடைய பெயர் எந்த பட்டியலில் இருக்கிறது என்று தெரியுமா? தன்னுடைய பெயரை விசேஷமா விசேஷ ஆத்மாக்களின் பட்டியலில் இருக்க வைக்க வேண்டும். இதற்காக முயற்சி செய்யுங்க. ஏதாவது விசேஷ காரியம் செய்கிறீங்க மற்றும் விசேஷத்தை காண்பிக்கிறீங்கன்னா அப்போது விசேஷ ஆத்மாக்களாக ஆகிறீங்க. அப்படி விசேஷ ஆத்மாவாக ஆகியேதான் செல்லணும். உடல்ல இருந்து கொண்டே இறந்தவராக ஆகிவிட்டீர்களா அல்லது ஆவதற்காக வந்திருக்கிறீர்களா? உடலிலிருந்து இறந்தவராகி பிரம்மா குமாராக ஆகியிருக்கிறீர்களா அல்லது இப்பொழுது ஆவீர்களா? எப்பொழுது இறந்து ஜென்மம் எடுத்திருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் பிரம்மா குமார் என்று அழைக்கப்படுறீங்க. இறந்து புது ஜென்மம் எடுப்பது, இதைத்தான் உடலிலிருந்து கொண்டே இறப்பது மர்ஜிவா அப்படின்னு சொல்றது. இல்லை அப்படின்னா ஜென்மம் எடுப்பதற்கு முன்பு பிரம்மா குமாரராக எப்படி ஆவீங்க? குழந்தைகளாகவே இருக்கீங்க, அதிகாரியாகவும் இருக்கீங்க. மற்றபடி இன்னும் செய்ய வேண்டியது உண்மையானவராகி நிரூபணம் கொடுப்பது. மற்றபடி பிரம்மா குமாராக இருக்கீங்க என்றால் உடலிலிருந்து கொண்டு இறந்தவராக ஆகிவிட்டீர்கள். உடலிலிருந்து கொண்டு இறந்தவராக ஆகியிருக்கீங்க. இந்த நினைவு இருப்பதனால பின்பு இந்த உடல் கூட உங்களுடையதாக இருக்கவில்லை. இந்த உடலை தந்தை ஈஸ்வரிய சேவைக்காக கொடுத்திருக்கிறார். நீங்களோ இறந்து விட்டீர்கள் தான் இல்லையா? ஆனால் இந்த பழைய உடல் ஈஸ்வரிய சேவைக்காக மட்டும் கிடைச்சிருக்கு என்று அந்த மாதிரி புரிந்து நடந்து கொள்வதனால் இந்த உடலையும் கூட அடமானம் வைக்கப்பட்டது என்று புரிந்து கொள்வீர்கள். எப்படி ஏதாவது ஒன்றினுடைய அடமானம் வைக்கப்படுது என்றால் அடமானம் வைக்கப்பட்டதில் தன்னுடையது என்ற உணர்வு இருப்பது இல்லை, பற்றுதலும் இருப்பதில்லை. அப்படி இந்த உடலையும் ஒரு அடமான பொருள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த உடலின் பற்றுதலும் நீங்கிடும். ட்ரஸ்டியாகி இருப்பதனால் அடமானம் என்று புரிந்து கொள்வதனால் பற்றுதல் குறைந்து விடுகிறது இல்லையா? இந்த முறையில் இந்த உடல் கூட ஈஸ்வரிய சேவைக்காக மட்டும் அடமானத்தின் ரூபத்தில் கிடைச்சிருக்கு. யாருக்கு அடமானம் வைக்கப்பட்டதோ அவருடைய நினைவு அடமான பொருளை பார்த்தால் வரும் இல்லையா? இந்த அடமான பொருளையோ ஆத்மாக்களின் தந்தை கொடுத்திருக்கிறார். ஆத்மாக்களின் தந்தையின் நினைவு இருக்கும். அடமானம் என்று புரிந்து கொள்வதனால் ஆன்மீக தன்மை இருக்கும். மேலும் ஆன்மீக தன்மையினால் புத்தியில் நிவாரணம் இருக்கும், களைப்பு இருக்காது. அடமானத்தின் துஷ்பிரயோகம் செய்வதனால் ஆன்மீகத்துக்கு பதிலாக குழப்பம் வந்துவிடுகிறது. நிவாரணத்துக்கு பதிலாக பயம் வந்துவிடுகிறது. எனவே இந்த உடல் ஈஸ்வரிய சேவைக்காக மட்டும்தான் இருக்கிறது. அடமானம் என்று புரிந்து கொள்வதனால் தானாகவே ஆன்மீக தன்மையின் நிலை இருக்கும். இதுதான் சுலபமான உபாயம். இப்பொழுது நிரந்தர சகஜயோகியாகி இருக்க முடியும் இல்லையா? நிரந்தரமாக ஆன்மீக தன்மையின் நிலையில நிலைச்சிருங்க. உங்களை பார்த்ததும் இவரோ ஒரு உதாரணமாகி வந்திருக்கிறார் என்று அனைவரும் அனுபவம் செய்யட்டும். இந்த புதுமையை காண்பிக்கணும். மற்றவர்களும் நினைவின் யாத்திரையை சுலபமானதாக ஆக்குவதற்காக நீங்கள் உதாரணமாகி செல்லணும். இந்த குரூப் உதாரணமாகி செல்வீங்க. ஒருவேளை ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் ஒரு உதாரணமானவர் செல்கிறார் என்றால் பின்பு சுலபமான விஷயமாக ஆகிடும். தன்னுடைய பெயராக என்ன நினைவு வைத்துக் கொள்வீங்க? சேவாதாரி. சேவாதாரியாகவோ ஏற்கனவே இருக்கவே இருக்கீங்க. ஆனால் உடனடி பலனின் பிராப்தியை செய்விக்கும் அளவுக்கு சேவையை அந்த மாதிரி செய்யுங்க. அப்படியானால் ஸ்லோகனாக என்ன நினைவு வச்சுப்பீங்க? தன்னுடைய ஆன்மீக தன்மையின் நிலையை வெளிப்படுத்தி ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் உடனடி பலனை கொடுக்கக்கூடியவங்க. இதுதான் இந்த குரூப்பினுடைய கடமை. எவ்வளவு தன்னுடைய ஆன்மீக தன்மையின் நிலையை உறுதியாக்குறீங்களோ அவ்வளவு உடனடி பலனை கொடுக்க முடியும். ஒருவேளை ஆன்மீக தன்மையின் நிலையை வெளிப்படையாக காண்பிக்கல அப்படின்னா பலனும் உடனடியாக தென்படாது. உடனடி பலனை காண்பிப்பதற்காக தன்னுடைய ஆன்மீக நிலையை வெளிப்படுத்துங்க. ஸ்லோகனை புரிந்து கொண்டீர்களா? நல்லது. தன்மேல் எந்த முத்திரையை இட்டு கொண்டீர்கள்? சேவாதாரி என்ற முத்திரை. மனம் மூலமாக கூட சேவை புரிந்து கொண்டீர்கள் இல்லையா? மனம் மூலமாக கூட சேவை என்று புரிந்து கொண்டீர்கள் இல்லையா? மேலும் இந்த குரூப் தியாகம் மூலமாக தபஸ்வியாக ஆகும் அளவிற்கு முக்கியமாக என்ன தியாகம் செய்யும்? உங்களுடைய நடைமுறை முழு நாள் நடவடிக்கையில் அதிகமான நேரத்தில் தடை ரூபமாக எது ஆகுது? ஒரு வார்த்தையில் அதை வரட்டு கௌரவம் என்று சொல்லுவோம்.
எனவே ஆன்மீக கௌரவம் மட்டும் வருவது கிடையாது. குடும்பத்தில் தந்தை என்ற கௌரவம் வைக்கிறீங்க மற்றும் விவகாரத்தில் வரும்போது என்ன கௌரவம் வைத்து கொள்கிறீர்களோ சம்பந்தத்திலும் முக்கியமான தடையாக கௌரவம் தான் வருது. இதை தியாகம் செய்யணும். சேவாதாரி கௌரவம் காண்பிப்பது இல்லை. எனவே கௌரவத்தை தியாகம் செய்யணும். இதுதான் முக்கியமான தியாகம். தியாகம் செய்வதற்கு தைரியமும் இருக்குது இல்லையா? என்னென்ன உறுதிமொழி எடுக்கிறீங்களோ அந்த ஒவ்வொரு உறுதிமொழி மேல் அழியாத முத்திரை இடுங்க. அழியாத முத்திரை இடாத காரணத்தினால உறுதிமொழி அற்ப காலத்திற்கானதாக ஆகிடுது. அநேகனுடைய ரிசல்ட்டில் இங்கு உறுதிமொழி செய்து செல்கிறாங்க, பின்பு அந்த உறுதிமொழியை மாற்றி பச்சாதாபப்பட ஆரம்பித்து விடுறாங்க. என்ன செய்வது, என்ன ஆகிவிட்டது, இப்பொழுது உதவி செய்யுங்க, விரும்பவோ இல்லை, ஆனால் இது காரணமாக ஆயிடுச்சு. யோகிக்கு பதிலாக வியோகியாகி துக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. வியோகி அப்படின்னா அன்புக்கு உரியவரிடமிருந்து பிரிக்கப்பட்டவர், அப்படியாகி துக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. ஆகையினால இப்பொழுது நிரந்தர யோகியாக ஆகணும். துக்கம் நிறைந்த பிரிக்கப்பட்டவராக ஆக வேண்டாம். இந்த குரூப் இதைத்தான் நடைமுறையில் செய்து காண்பிக்கணும். என்ன சொன்னோமோ அதற்காக எவ்வளோ விஷயங்களை சகித்து கொள்ள வேண்டியது இருந்தாலும் அவற்றை எதிர்நோக்கி அதை செய்து காண்பிப்போம். வெற்றியாளராக ஆகியே காண்பிப்போம். ஒருவர் இன்னொருவருக்கு உதவியாளர், நற்சிந்தனையாளர் ஆகியே இருந்தீங்க என்றால் சகயோகியாகி என்னத்தான் செய்ய முடியாது? எப்பொழுது அவர்கள் ஒருவர் இன்னொருவருக்கு சகயோகி ஆகி முற்றுகை இட முடியும் என்றால் நீங்கள் மாயாவின் மேல் முற்றுகையிட முடியாதா என்ன? பாண்டவ சேனை முற்றுகையிட முடியாதா? ஒருவர் இன்னொருவருக்காக நற்சிந்தனையாளர் சகயோகி ஆகிய இருந்தீங்க என்றால் மாயா உங்களுடைய முற்றுகையின் உள்ளே வருவதற்கு தைரியமே வைக்காது. இதுதான் சகயோகத்தின் சக்தி. சகயோகத்தின் சக்திக்கான குழு இது. இந்த குழுவிற்கு சகயோகத்தின் சக்தியின் பிரத்யட்ச ரூபத்தை காண்பிக்கணும். நல்லது. வரதானம். குழந்தை மற்றும் அதிகாரத்தன்மையின் சமநிலை மூலமாக அனைத்து பொக்கிஷங்களில் நிரம்பியவர் ஆகுக. குழந்தை மற்றும் அதிகாரத்தன்மையின் சமநிலை மூலமாக அனைத்து பொக்கிஷங்களில் நிரம்பியவர் ஆகுக.
எப்படி குழந்தை நிலையின் போதை அனைவரிடமும் இருக்கிறதோ அதே போல குழந்தையிலிருந்து அதிகாரி, அதாவது தந்தைக்கு சமமான நிரம்பிய நிலையை அனுபவம் செய்யுங்க. அதிகாரத்தன்மையின் விசேஷமே எவ்வளவு அதிகாரியோ அவ்வளவு உலக சேவாதாரிக்கான சமஸ்காரம் எப்பொழுதுமே வெளிப்பட்டு கொண்டிருக்கும் ரூபத்தில் இருக்கட்டும். அதிகார நிலையின் போதை மற்றும் உலக சேவாதாரியின் போதை சமமான ரூபத்தில் இருக்கிறது என்றால் தந்தைக்கு சமமானவர் என்று சொல்லலாம். குழந்தை மற்றும் அதிகாரி இரண்டு சொரூபமும் எப்பொழுதுமே பிரத்யட்சமாக காரியத்தில் வந்துடுச்சு என்றால் அப்பொழுது தந்தைக்கு சமமாக அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பிய நிலையின் அனுபவம் செய்ய முடியும். ஸ்லோகன்: ஞானத்தின் குறைவில்லா பொக்கிஷங்களின் அதிகாரி ஆனீர்கள் என்றால் அடிமைத்தனம் முடிந்துவிடும். அடிமைத்தனம் எப்பொழுது முடியும்? ஞானத்தில் குறைவில்லா பொக்கிஷங்களினுடைய அதிகாரியாக ஆகணும். அப்போ தான் அடிமைத்தனம் முடிந்துவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நாளைக்கு புத்தி என்ற கண்ணை தெளிவானதாகவும் சக்திசாலியானதாகவும் ஆக்குங்கள் என்பது பற்றி பாப்தாதா என்ன சொல்கிறாங்க என்பதை கேட்கலாம். நன்றி பாபா, நன்றி.